Hi friends, welcome to Nivi Land Promoters. இப்போ நம்ம நாகர்கோவில் அடுத்து பூதப்பாண்டி பக்கத்தில் உள்ள சீதப்பாலில் தான் ஒரு அழகான அருமையான மிக குறைந்த விலையில் ஒரு 2.5 ஏக்கர் தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோ எல்லாம் உடனே உங்கள் ஃபோன் நோட்டிஃபிகேஷன் வரும். அதை நீங்கள் உடனே பார்த்துக்கலாம். அந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்கா ஓரளவுக்கு பயனுள்ளதாட்டு அமையட்டும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து நாகர்கோவில் அடுத்து பூதப்பாண்டி பக்கத்தில் உள்ள சீதப்பால் ஊரில் தான் ஒரு அழகான மெயின் ரோட்டில் ஒரு அழகான மிக குறைந்த விலையில் ஒரு 2.5 ஏக்கர் தோப்பு தற்போது இப்போ நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. மெயின் ரோடு பக்கத்திலே சானல், தண்ணி வசதிக்கு ஆறு வசதி இருக்குது. ஒரு அழகான தோப்புன்னா பார்க்கிங்கெல்லாம் பெரிய தென்னை மரம் உள்ள பெரிய தென்னை மரத்துக்கு பக்கத்தில் எல்லாமே சின்ன மரங்களும் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன பார்க்கிங்கெல்லாம் சின்ன மரங்களும் ஓரளவு வளர்ந்தாச்சு. அப்படி ஒரு அருமையான தென்னந்தோப்பு, நல்ல செழிப்பான தோப்பு. அவங்க இந்த தோப்பு என்ன சொல்லாங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 1.5 லட்ச ரூபா கேட்காங்க. 2.5 ஏக்கர் கிடக்கு, ஒரு சென்ட்டுக்கு 1.5 லட்சம் கேட்காங்க. யாருக்கா இந்த தோப்பு பார்க்கணுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க இடம் கூட்டி போய் காணிப்பாங்க. ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணாலும் அவங்ககிட்டே கேட்டுக்கிடலாம். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த அவங்களே கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு 1,50,000 ரூபா சென்ட்டு கேட்காங்க. ஏதாவது கொஞ்சம் கம்மி பண்ணி வேணாலும் பேசி முடிச்சு தருவாங்க. அருமையான தோப்பு, 2.5 ஏக்கர் ஃப்ரண்டேஜ், நல்ல வீதியாட்ட அழகாக சூப்பரான தோப்பு இந்த விற்பனைக்கு இது வந்திருக்கு. யாருக்காவது தேவைன்னா உடனே இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கூட்டி போய் காணிப்பாங்க. நல்ல யாருக்கு பார்த்தாலும் பிடிக்கும். மெயின் ரோட்டில் அழகான பாதை வசதியில் மெயின் ரோட்டோடு உள்ள தோப்பாங்க. நம்ம இங்கெல்லாம் ஃப்ரண்டேஜ் நல்ல ஃப்ரண்டேஜே அதிகமாக இருக்குது. அழகான தோப்பு, குறைந்த விலை, மிக மிக குறைந்த விலை. அவங்க ஒரு சென்ட்டுக்கு 1.5 லட்சம் தான் கேட்காங்க. தண்ணி வசதி எல்லாமே செழிப்பாக இருக்குது. அழகான இடம். யாருக்கா தேவைன்னா உடனே இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you.